வணக்கம் நேர்களே, களம் பதினாறு நிகழ்ச்சியின் தேர்தல் மேடை பகுதிக்கு உங்களை வரவேற்கும் நான் மனோஜ். இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதிலிருந்தே பெரிய கட்சிகள், சிறிய கட்சிகள் என சின்ன சின்ன அமைப்புகள் வரைக்கும் தங்களுடைய கட்சிகளுக்காகவும் தங்களுடைய கட்சிகளுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காகவும் மக்களிடம் சென்று தேர்தல் பிரச்சாரங்களை ஈடுபடுறதுக்காக மக்களை நாடி சென்றுகிட்டே இருக்காங்க. இவங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை பார்க்கிறதுக்கும் அவங்க பேச்சை கேட்கறதுக்கும் மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு முறையாவது நம்மளுடைய தலைவர்களை தனக்கு பிடித்தமான அந்த தலைவரை நேரடியாக பார்க்கிறதற்கான சான்சஸ் வந்து இந்த தேர்தல் மேடை பிரச்சாரங்கள்ல தான் முடியும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த தலைவர்களை பார்க்கறதுக்காக பல வாக்காளர் பெருமக்களும் பல பொதுமக்களும் அந்த இடத்துல குழுமுவாங்க. அப்படிப்பட்ட மிக முக்கியமான தலைவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை தான் நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் மேடை பகுதியில் நம்ம பார்க்க போற முதல் பிரச்சாரம் யாருடையது அப்படின்னா தேமுதிகவினுடைய தலைவர் Vijayakanth இனுடைய பிரச்சாரம் தான். நேற்றுக்கு கும்மிடிப்பூண்டி தொகுதியில தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை Vijayakanth தொடங்கியிருக்காரு. தன்னுடைய பிரச்சாரத்துல பல்வேறு விஷயங்களை அவர் வலியுறுத்தி முன்னிறுத்தி பேசியிருந்தார். அதுல மிக குறிப்பா இரண்டாயிரத்து பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடக்க போறது, இது வந்து தேர்தல் கிடையாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய போர். ஆக இது நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் தர்மத்திற்கும் அதர்மத்துக்கும் நடக்கக்கூடிய இந்த போர்ல கண்டிப்பாக நாங்கள் பாண்டவர்களாக இருந்து இப்போ ஆறு பேரா மாறி இருக்கோம், நாங்க கண்டிப்பாக ஜெயிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்தி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாம Stalin ஐ பற்றி பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவர் முன் வச்சிருக்காரு. Vijayakanth இனுடைய தேர்தல் பிரச்சாரத்தை பார்க்கலாம்.
ஒரு ஆள் சண்டை போடலாம், எல்லாரும் போட்டாங்க. அதை தயவுசெய்து மன்னிக்க வேண்டும் என்று தலைமையிடம் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுடைய ஆர்வம், அந்த ஆர்வத்தை யாரும் கெடுக்க வேண்டாம் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா சில விஷயங்கள் நான் பேசணுங்கிறதுக்காக உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். சில விஷயங்களை பற்றி நான் சில விஷயம் விவரமாக சொல்லுகிறேன். தயவுசெய்து எல்லோரும் அமைதியாக கேட்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இங்கு இது வந்து தேர்தல் அல்ல, யுத்தம், போர். தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற யுத்தம், போர். எது எதுக்கு நடக்குது? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர், யுத்தம். அதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். போர் என்றால் யுத்தம் என்றாலும் ஒன்றுதான். இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் சொல்லிக் கொடுக்கிறது தான். இது மாதிரி யுத்தம் என்றால் என்ன, போர் என்றால் என்ன, ஆக எல்லாமே ஒன்று தானே. இவங்க சொல்லுவாங்க, பேசுறதுக்காக இழுப்பாங்களாம். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால்னா, இங்கே இந்த தொகுதியில் யாரும் உங்களுக்கு எம்எல்ஏ சொல்ல முடியுமா? யார் குளத்தூர்காரங்க? நீங்கள் வைங்க, நீங்களாம் நீங்களாம் எம்எல்ஏ மாதிரி எடுத்து அதை காட்டுறீங்க. இங்கே வந்து Stalin, மு க Stalin எம்எல்ஏ அவர்கள் இவர் சொல்கிறாராம், ஐயோ எனக்கு Vijayakanth உக்கு சண்டையில் பார்த்துக்கிட்டீங்களா? சண்டையில் தான் உன்னை உன்னுடைய செயல்பாடுகள் உன்னுடைய குணங்களுமே உன்னை அழித்து விடும் என்று சொன்னேன். இதற்கு மேல் யார் சொல்ல முடியும்? ஆனால் இவர் சொல்கிறார், நான் இன்னைக்கு தான் ஊர் ஊராக வீடு வீடாக எல்லாரும் வந்து இறங்கி நோட்டீஸ் கொடுத்தா தான் எல்லாரும் இப்போ கொடுங்களேன், உங்களை யார் வேணாலும் வீடு வீடாக இன்னைக்கு தான் தெரியுதா? வீடு வீடாக நாங்களாம் கஷ்டப்படுறோங்கிறது இதுக்கு முன்னாடி தெரியல. அஞ்சு வருஷமாக ஏன் Vijayakanth எல்லாம் கேட்குற தைரியமாக எனக்கு யாருக்கிட்டையும் வருத்தமோ பயமோ கிடையாது. இவர் பேச தெரியுமா? பேசி பாருங்கள், ரிஷிவந்தியத்தில் வந்து நீங்களும் தான் வருவீங்களா, வந்து பேசுங்களேன் என்றால் நான் நான் உங்கள் தொகுதியில் தான் பேசுவேன். உண்மைகளை சொல்லுகிறேன். உண்மையை சொல்கிறதால் எனக்கு கூட பயம் கிடையாது. நான் பொய்யை சொன்னால்தான் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒன்று. பொய்யை சொல்ல உண்மையை தானே சொல்கிறேன். சரி, நான் தெரியாமல் கேட்கிறேன். இவர் இருக்கார் யார்? Jayalalithaa. அடுத்து Jayalalithaa பிரச்சனைக்கு வரும். அண்டை கட்சி, ஆண்ட கட்சி, இப்போ ஆளுகின்ற கட்சி யார்? அதிமுக. இவர்கள் கண்டெய்னர் லாரி லாரியாக ஏற்றிட்டு போவாங்க பணத்தெல்லாம். அதை பார்த்துக்கிற அந்த பணம் யாருடைய பணம்? உங்களுடைய பணம் தொண்டர்களே, உங்களுடைய பணம் தோழர்களே, உங்களுடைய பணம், ம பொதுமக்களுடைய பணம். அந்த பணத்தை அவங்க ஏற்றிட்டு போனால் அது சொன்னால் கேஸ். இங்கே வைகோவர்கள், அண்ணன் வைகோவர்கள் சொன்னார்களே, கேஸ் போடுங்கள் பார்ப்போம். கேஸ் போட முடியாது. ஏன் கேஸ் போட முடியாது? உண்மை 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 உண்மையை சொல்வதுக்கு அதுக்கு ஏமலாம கேஸ் போடுவாங்க. அடுத்து போடட்டும். இந்த பாக்ஸ் போச்சா போகலையா போகலையாங்கிற ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். இது என்ன நாங்கள் என்ன பட்டியல் போட சொல்ல முடியும்? இல்லை நீங்கள் தான் பட்டியல் போட முடியுமா? ஊழல் பணத்துக்கு பட்டியலும் போட முடியாது. யார் யார் எவ்வளோ கொடுத்தான்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் வருமான வரித்துறைக்கு ஏதோ ஏதோ ஒன்று நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அதெல்லாம் எதுக்கு நம்ம நம்ம எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறக்காக தான் நான் அதெல்லாம் விட்டுட்டேன். ஆக இவர்களாக முன் வந்து இவர்களே கட்டிடங்கால சாட்சி சாட்சிகள் சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட ஒரு நியூஸ், அந்த நியூஸில் என்ன நியூஸ்னால், ஒரு தாயாக இருக்கிறேன், தாய் வந்து தன் மகனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும் அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. சரி, நீங்கள் தாயாக இருங்க, உங்களை யாரும் வேணாம். தாய் இப்படி தான் சாராய கடை திறந்து சொன்னாங்களா, தண்ணி கடை திறந்து விட சொன்னாங்களா? சொல்லுங்க பாப்போம். உங்கள் மகனுக்கு என்ன செய்யணும்னா, அதான் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகள்லாம் இன்றைக்கி வந்து ப படுத்துக்கிட்டு இருக்குங்களா? ஏனென்றால் ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன், இதெல்லாம் இதெல்லாம் இவங்க சொல்கிறாங்க. அதனால தான் நான் முதலே சொன்னேன், இந்த போர் இது போர் அல்ல, யுத்தம். இந்த யுத்தம் தர்மத்திற்கும் அதர்மத்துக்கும் நடக்கின்ற யுத்தம்.
இவங்க எனக்கு என்ன கொள்கை கொள்கைங்கிறாங்க. கொள்கை எனக்கா? உங்களை போல கொள்ளையடிக்கிறது என்னுடைய கொள்கை அல்ல. உங்களை போன்று கொள்ளையடிப்பது என்னுடைய கொள்கை அல்ல. கொள்கை கொள்கை என்ன கொள்கை? அது திட்டம் அப்படிவாங்க. ஊழலை ஒழிப்பது, லஞ்சத்தை ஒழிப்பது, உண்ண உணவு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், மூணு தரேன். அப்புறம் வெளிப்படையான திட்டங்கள், வெளிப்படைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு தானே சொல்கிறேன். இதற்கு மேலே என்ன வேண்டும் என்ற கொள்கையில் உங்களை போல கொள்ளையடிக்கிற கொள்கையில் முரட்டு பணம் வச்சிருக்கார்கள் அண்ணா திராவிட முட்டாதீர்கள்னு என்கிட்ட எத்தனை பேர் சொன்னாங்க. முரட்டு பணம் எப்படா வந்துச்சு இந்த முரட்டு பணம்? அதாவது எம்ஜிஆர் இருக்கும் பொழுது ஒரு லட்சம் ரூபா. என்னையா கொடுமை, கட்டணை விட்டு இந்த கருணாங்க இவங்க இவங்க வந்து சேர்த்தாங்களா அஞ்சு கோடி ரூபா. ஒரு கட்சியில் எப்படி வரும் அஞ்சு கோடி ரூபாங்கிறது யாராவது கேட்டாங்களா? ஆனால் இன்னைக்கு ஐ ஐயாயிரம் கோடி ஐநூறு கோடி ஏதோ இருக்குங்கிறாங்க. நம்மளுக்கு என்ன, எப்படினாலும் சேர்த்துட்டு போங்க. ஆனால் மக்கள் இன்னமும் உங்களை ஓட்டு போட மாட்டாங்க. ஆனால் அவங்க சொல்கிறாங்கன்னா, என் நான் ஒரு தாய் உள்ளத்தோடு தான் மகனை எப்படி கண்டிப்பா கண்டிப்பார்களோ அதே போல் அம்மா சொல்லுகிறேன் கேளுங்களேன். அம்மா தான் சொல்கிறாங்க, கேட்டுங்க. அம்மா தான் சொல்கிறாங்க நீங்கள் கொள்ளையடிக்கலை, யார் வேணாலும் கொள்ளையடிங்க. அம்மா தான் சொல்கிறாங்க யார் வேணாலும் நீங்கள் குடிங்க. அம்மா தான் சொல்கிறாங்க யார் வேணாலும் படிங்கன்னு சொல்ல, குடிங்கன்னு தான் சொல்கிறோம். காமராஜர் ஒருவர் தான் படியுங்கள் படியுங்கள்னு சொன்னார். ஏன்னு சொல்கிறேன் இங்கே வந்துன்னா உண்மையில் குடிங்க குடிங்கன்னு சொன்னது யாரு? Jayalalithaa ஒரு அம்மாவும் ஐயாவும் கலைஞர். தயவுசெய்து நீங்கள் அம்மா அம்மாங்கன்னா அது வெறும் வருமில்ல. Jayalalithaa மட்டும் சொல்கிறேன், இவரும் தானே இவர் தானே அதுக்கு இருந்தார், உடனே உட உடனே இருந்தார். மூணு நாலு வருஷம் இவர் இருந்தால் மூணு தடவை அஞ்சு தடவை உங்களுக்குள்ள சண்டை. இதான் சண்டையா? நான் ஏதோ நினச்சேன் இந்த இதான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு தடவை முதல்வர், நான் அஞ்சு தடவை முதல்வர். உடனே இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, மூணு தடவை முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் தான். ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துச்சான், அதனால் அஞ்சு தடவை ஆயிடுச்சான். நானும் ஐந்து தடவை. நீ அஞ்சு தடவை முதலமைச்சராக இருந்து உங்களுக்குள்ள சண்டை தான். நாங்கள் நடுத்தர நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கோம், நையாண்டியா நடுத்தர வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். தெரியல உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்லை? ஆனால் தமிழ்நாடு எங்கே போய்கிட்டு இருக்குன்னா எண்ணிக்கையில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. பீகாரை விட கேவலப்பட்டுக்கிட்டு இருக்கோமே. பீகார் தான் அந்த கடைசியிலேருந்து ஏறிக்கிட்டு இருக்கு. பீகார் இப்படி ஏறிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அங்கே இருந்துச்சு, தமிழ்நாடு இறங்கிட்டு இருக்கு, பீகார் ஏறிக்கிட்டு இருக்கு. இதுதான் நாட்டோட நினப்பா. நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே.
நத்தம் விஸ்வநாதன் அண்ணன் கோ கோவிந்தராஜன் சொன்னார், நத்தம் விஸ்வநாதன் பேசினார், நத்தம் விஸ்வநாதன் சொன்னார், இந்தியாவில் எங்கேயாவது ஒரு இடத்துல குறைச்சாலும் அங்கே எடுக்கிறேன். இந்தியாவில் எங்கேனாலும், இந்தியாவில் தானே பீகாரில் தான் முதல்ல நிதிஷ்குமார் சொன்ன மரண தண்டனை, குடித்தவர் குடித்தால் மரண தண்டனை அப்படின்னு கொடுத்தது யார்? சா சாராயம் காய்ச்சலாம் மரண தண்டனை. டாஸ்மார்க் அவர் மூட சொன்னார், மூடுறதெல்லாம் மரண தண்டனை, மூடாவிட்டால் மரண தண்டனை. ஆக அந்த மாதிரி ஏன் நீங்கள் ஒரு சட்டத்தை போடவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. படிப்படியாக எங்கே வரைக்கும் படிப்படியாக கொள்ளையடிக்கும், படிப்படியாக நீங்களாம் நீங்களாவது அம்மா படிப்படியாக குறைக்கிறதா ஆத்தா குறைக்கவே மாட்டாங்கடி. ஏன் சொல்கிறேன்னா அம்மாடி இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா குறைக்கவே மாட்டாங்க. ஏன் இதெல்லாம் சொல்லுகிறேன்னா இவங்க ஏன் இதை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் வருது வருமானம், அடுத்தவங்களுக்கு அப்படிது. திராவிட முன்னேற்ற கழகத்தை மிரட்டுறதுக்கலையோ நாங்கள் அஞ்சு வருஷம் சாராய கடை தனித்தனியாக வச்சுருக்கோம் என்ன சொல்கிறோம், உடனே அஞ்சு வாங்கினப்போ மிடாஸ் ஆறாவது Jayalalithaa வந்து கமிஷன் கொடுக்குறேன்ல, அதுக்கு மேலே ஆறாவது கம்பெனி மிடாஸ் சொல்லும் போது மிடாஸை அழிப்பேன் மிடாஸை குறைப்பேன்பாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது? முப்பதாயிரம் கோடி வருமானம் வந்து அவங்களுக்கு எவ்வளோ வரும்? சாராய கடை நடத்துகிறவங்களுக்கு அரசாங்கத்துக்கு முப்பதாயிரம் கூட சாராய கடை நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் என்பது நீங்களே யோசிச்சு பாருங்கள் என்பதை கூறிக்கொள்ளுகிறேன் மக்களே. ஏன்னா இந்த இந்த தேர்தலை இன்னமும் நீங்கள் மூணு நாள் கண்ணை மூடுவீங்களா? இல்லை எங்கள் கட்சியான வேட்பாளர்களான எனக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமான எனக்கும் முரசனத்தை வாக்களிக்கணும் ஒரு சொன்ன ஒரு சொன்னபடி மக்கள் நல கூட்டணி இருக்கின்ற நாலு பேர் அண்ணன் வைகோ அவர்கள், அண்ணன் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள், என் சகோதரர் திருமால்வள திருமால்வளவன் அவர்கள், அதுபோக முத்தரசன் அவர்கள், நாலு பேர் இருக்காங்க. அவங்க தமிழ் மாநில எங்களை ஐயா சின்ன ஐயா நீங்கள் வந்திருக்கீங்கன்னு தெரியும். நீ கைதட்டுற பார்த்தா நம்ம ஆளுங்க வந்திருக்காங்க. சின்னையா அவர்கள் அவர்கள் ஏன்னா எல்லா கட்சிகளும் வரணும், வந்தால்தானே இவங்களுக்கு இவங்களுக்கு போய் ஷாக் ஆடுறாங்க, அசர்றாங்க. ரெண்டு பேரும் அசரா. அதாவது இவங்க எப்படின்னா ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணுறது, குழப்பத்தை உண்டு பண்ணி அதில் குளிர்காயர் தான் திமுகவோட வேலை. குழப்பத்தை உண்டு பண்ணி உங்களை குளிர்காய வைக்கிறது தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேலை. ஆனால் அவர் சொல்கிறாரு, இன்னும் நாங்கள் வந்து எங்கள் ஏதோ அப்போ சொல்கிறார், முடியட்டுமா விடியட்டுமா விடியட்டும் முடியட்டுமா, ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாராம். இது முடியட்டும் விடியட்டுமா முடியட்டும் விடியட்டும்னு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணாராம். அதெல்லாம் அவர் பேசிக்கிட்டு வந்தாராம். அங்கே ஏதாவது தப்பு இருந்தானே மன்னிச்சுங்க, என்ன மன்னிச்சுங்கன்னு சொல்லி இன்னும் தப்பே குறையாம பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே.
உங்களை மக்களாக மன்னிக்கிறது மன்னி மக்கள் மன்னிப்பார்களா இல்லை யார் மன்னிக்கணும் என்பது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். நான் அதிக நேரம் பேசவில்லை. என்ன வருத்தப்படுகிறார்? ஏன் நான் அதிக நேரம் பேச நான் பேசாதது எவ்வளவோ பேசிட்டேன். எல்லாரும் திட்டு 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 திருந்தலையவங்க சந்த இந்த அதிமுக திமுக இன்னும் திருந்தலையும் தலைமை பெருமக்கள். ஆனால் திட்டா என்ன மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு சுத்தாத தலைவர்கள் சுத்தாத கா கால் பதிக்காத இடமே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறில் சுற்றினேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சுற்றினேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கும் ஆறுக்கு இடையில பதிமூணு இடைத்தேர்தலை சுற்றி இருக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் சுற்றினேன். அப்போ தான் தொண்டையில் புண்ணு கட்டிச்சு, என்னால் பேச முடியல. இருந்தும் உங்களை எல்லாம் பகல் வெயில் என்று பார்க்காமல் சுற்றினேன். அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் நான் சுற்றினேன், எனக்கு கிடைச்சதெல்லாம் பார்த்தேன். ஆனால் மக்கள் இன்றைக்கும் எனக்கு வந்து வாக்களித்து கொண்டு அந்த வாக்குகள் அப்பொழுது முதல் தடவை நான் சந்தித்தேன் எட்டு புள்ளி மூணு எட்டு சதவீதம். இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் கிடைக்காத ஒரு ஓட்டு மக்கள் எனக்கு கொடுத்தார்கள். அதே போல் பத்து சதவீத ஓட்டு அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தல் மக்கள் கொடுத்தார்கள். யாரு கொடுத்தார்கள்? Vijayakanth. இந்த Vijayakanth கொடுத்தார்களே மக்கள். அந்த மக்கள் யார்? இளைஞர்கள், படித்தவர்கள், பெரியவர்கள், தாய்மார்கள். ஆக இந்த நாலு பேரும் உள்ள விவசாயிகள் எத்தனை பேர் பொதுமக்கள்னே பொதுவாக விவசாயிகள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்தாலும் எனக்கு ஓட்டு போட்டாங்க. Vijayakanth நல்லவன்.